நாங்கள் கொரோனா காலத்தில் வீட்டில் இருந்தோம். எங்கள் மாமி அந்த பன்னிரெண்டு கூட்டத்தை குறித்து அந்த ஆவிகளை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அல்லேலூயா. அதை படிக்கும் போது ஓ, ஒவ்வொரு ஸ்பிரிட்டுக்குள்ள ஒவ்வொரு கிரியைகள். நம்ம வீடு அந்த அதான் சொல்றேன், தேவ ஆவியை பெற்ற மனுஷி மனுஷன் வெறும் அந்நிய பாஷைகளோடு உங்களுடைய அபிஷேகத்தை என்ன பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணக்கூடாது. எனக்கு ஆண்டவர் நே ஞாபகப்படுத்தின விஷயம் ரொம்ப சமீபத்தில் அது ரொம்ப அதிகமாக நான் தியானிச்சு யோசிச்சுட்டே இருக்கிறேன். ஒரு காலையில எழும்புறேன், கர்த்தர் எனக்கு சொல்றாரு, ஆவிக்குரியவன் சகலத்தையும் நிதானித்தறிகிறான். இந்த வார்த்தையை கர்த்தர் நினைவூட்டுறார் காலையில அதிகாலையில. நான் ஸ்தோத்திரம் போட்டு பாடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பைபிளை திறந்து அதை வாசிக்க ஆரம்பிச்சேன். அதை வாசிச்சு ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டு ரெண்டுத்தையும் வாசிச்சு பா வாசிச்சு முடிக்கும் போது மூன்றாம் அதிகாரத்தின் துவக்கம் வரையிலும் வாசிக்க ஆவியான ஒரு இடம் கொடுத்தார். அப்படியே வாசிச்சுட்டே வரும்பொழுதுதான் ஆண்டவர் ரொம்ப நிறைய காரியங்கள் ஆவிக்குரியவன், அது ஆங்கிலத்துல டிசர்னிங், ஜட்ஜிங் நிறைய வார்த்தை போட்டிருக்கிறாங்க ஆங்கிலத்துல. அப்படி என்ன சொல்ல வராங்கன்னா, நித் பகுத்து பார்த்து ஏன் என்ன என்ன ஸ்பிரிட்டு என்ன பிரச்சனைன்னு ஒரு ஆவிக்குரியவன் என்ன பண்ணுவான், ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு ஆ இவங்க நமக்கு விரோதமா பேசிட்டாங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ண மாட்டான் ஆவிக்குரியவன். ஏன் பேசுனாங்க, நான் எதையாவது செஞ்சேனா, என் கிரியைகள் அவர்கள் பேசுவதற்கு காரணமா இருந்ததா, இல்ல அப்ப நான் எதுவும் செய்யல, ஆனா ஏன் அவங்க அப்படி பேசுறாங்க, அதற்கு பின்பாக என்ன இருக்கு அப்படின்றத ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அந்த நோக்கம் என்ன, அவங்கள ஏன் பிசாசு அப்படி பேச வைக்கிறான், என்னை மனமடி வாக்கி என் ஜெபத்தை நிறுத்தணுமா? உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா? எவ்வளவு